கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நல்ல ஆயன் இயேசு. நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். யோவான் 10:11. 1840ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி பெல்ஜியம் தேசத்தில் பிறந்தவர் ஜோசப். அவர் ஆண்டவரின் அன்பால் இழுக்கப்பட்டு தன்னை ஊழியத்திற்கென்று அர்ப்பணம் செய்தார். ஊழியத்திற்கென்று குருத்துவ பட்டம் பெற்ற பிறகு அவர் தனது பெயரை தமியான் என்று மாற்றிக்கொண்டார். ஃபாதர் தமியான் என்று தனது வாழ்க்கையை ஆண்டவருக்காக அர்ப்பணம் செய்தார். அவர் மிஷனரியாக ஹவாய் தீவிற்கு செல்லப்பட்டார். அவரது சகோதரர் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும். ஆனால் அவரது குரு சகோதரரும் சுகவீனம் ஆனதால் அந்த பொறுப்பை தான் ஏற்றுக்கொண்டு ஹவாய் தீவிற்கு மிஷனரியாக சென்றார். அந்த ஹவாய் தீவு பகுதியில் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனி குடியிருப்பு பகுதியை ஏற்பாடு செய்து கொடுத்தது அந்த ஹவாய் தேசம். மொலாக்காய் தீவு என்று அந்த மக்களுக்கென்று தனியாக ஒரு குடியிருப்பு பகுதியை கொடுத்தது. அந்த குடியிருப்பு பகுதிக்கு உள்ளே யாரும் செல்லலாம், ஆனால் அங்கே சென்றவர்கள் மீண்டும் வெளியே வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தமியான் ஃபாதர் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற அந்த மக்களுக்காக தன்னையே அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று அந்த பகுதிக்கு செல்வதற்கு அனுமதி கேட்டார். அனுமதியும் கொடுக்கப்பட்டது. அவர் அங்கு சென்று அந்த குடியிருப்பு மக்களுக்கு தன்னால் இயன்ற நன்மைகளை செய்தார். முதலாவது அவர்களுக்கு ஒரு ஆலயத்தை அங்கே கட்டி கொடுத்தார். தொடர்ந்து மருத்துவ உதவிகள், அவர்களது புண்களுக்கு தானே சுத்தம் செய்து கட்டு போட்டு வித்தார். இன்னுமாய் குடிசை பகுதிகளை அமைத்து கொடுத்தார். அவர்களுக்கு வேண்டிய உணவு வகைகளை உற்பத்தி செய்வதற்கு வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் செய்து கொடுத்தார். முக்கியமாக அந்த மக்கள் உடைய பய உணர்வை நீக்குவதற்கு அவர் முயற்சி செய்தார். இசைக்கருவிகளை கற்றுக் கொடுத்தார். இன்னுமாய் சிரிக்க வைப்பதற்கான காரியங்களை எல்லாம் செய்தார். கடைசியில் ஒரு நாள் அவர் சுடு தண்ணீர் காய்ச்சும் போது தனது காலில் விழுந்தபோது அவருக்கு உணர்வு இல்லை என்று உணர்ந்து கொண்டார். அதன் பிறகுதான் தனக்கும் அந்த தொழுநோய் தாக்கிவிட்டது என்பதை உணர்ந்து அந்த மக்களுக்கோடு மக்களாய் தன்னையே, தனது ஜீவனையே அந்த தேசத்தில் கொடுத்தார். 1858ஆம் ஆண்டு தொழுநோயால் அவர் மரணத்தை தழுவினார். ஆம், மொலாக்காய் தீவு மக்களுக்கு ஒரு நல்ல ஆயனாய் செயல்பட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவரும் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று பார்த்த விதமாய் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்காகவும் தனது ஜீவனையை கொடுப்பதற்கு இந்த பூமிக்கு வந்து நம் மீது அன்பு கூர்ந்தார். தாவீது ஆடுகளை மேய்க்கும்போது ஆடுகளை தாக்குவதற்கு வந்த கரடியையும் சிங்கத்தையும் மேற்கொண்டு தனது உயிரையே பணயம் வைத்து அந்த ஆடுகளை மீட்டு கொண்டான். அதே போல நம் ஒவ்வொருவரின் பிரச்சனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் கர்ச்சிக்கிற சிங்கம் போல இருக்கிற சாத்தான் கையிலிருந்து மீட்டெடுத்து ஆண்டவர் தனது ஜீவனையே கொடுத்து சிலுவையில் நமக்காக தியாக பலியானார். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நல்ல மேய்ப்பராயிருந்து நம்மை நீர்ப்பாய்ச்சலான இடங்களில் நம்மை நடத்தி கொண்டு சென்றிருக்கிறார். இன்றும் நம்மை மேய்த்து நீர்ப்பாய்ச்சலான இடங்களில் நம்மை வழிநடத்தி செல்கிறார். புல்லுள்ள இடங்களில் மேய்க்க ஆண்டவர் நம்மை சித்தம் வைத்திருக்கிறார். நாம் அவரது மெல்லிய சத்தத்திற்கு செவி கொடுப்போம். அவரை அறிந்து அவருக்கு பின்பாக செல்வோம். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் ஒரு நல்ல ஆயனாய் இருந்து எங்களை வழிநடத்தி செல்கிறீர் ஏசப்பா. உமது ஜீவனையே எங்களுக்காக கொடுத்து எங்களது இந்த உலகத்தில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எங்களை மீட்டெடுத்து ஆண்டவரே, மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் ஆண்டவரே பொல்லாப்பிற்கு பயப்படாமல் நீர் எங்களை வழிநடத்தி செல்லுகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது கோலும் தடியும் எங்களை தேற்றுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது மேய்ச்சலின் கீழ் நாங்கள் அடங்கியிருக்கவும் உமது சத்தத்திற்கு கீழ்ப்படியவும் தக்கதான கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து வழி நடத்திடலும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.